பொதுவாக நாயை வந்து நன்றி உள்ள விலங்குன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நாய் தன்னுடைய எஜமானுக்கு விசுவாசமாக நடந்துக்கிட்ட ஒரு நிகழ்வு இந்த இடத்துல வந்து நடந்துச்சு. இப்போ இந்த செதிலடைஞ்ச பாறைகளுக்கு பின்னாடி ஒரு சரித்திர வரலாறு உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நிகழ்வு நடந்துச்சு.
அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போதான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, காஞ்சிபுரத்தில் மிகவும் பழமையான ஒரு பெருமை மிகுந்த கோவிலுடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். அந்த கோவில் எந்த கோவில்னு பார்க்க போகிறீங்களா? வாங்க பார்க்கலாம்.
தொண்டமண்டல பகுதியில் ஆட்சி செய்த விஜய மன்னரில் வந்து கிருஷ்ணதேவராயருக்கு வந்து ஒரு தனி பெருமை உண்டுன்னு வச்சுங்களேன். அந்த மன்னர் வந்து தனியாக வேட்டையாட தன்னுடைய நாயை அழைச்சிக்கிட்டு வந்து காட்டு வழியில் பயணம் போகிறாரு. அந்த நாளில் வந்து இந்த இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய காடாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 400-500 வருஷங்களுக்கு முன்பு. அப்போ காட்டு வழியில் பயணப்பட்ட மன்னர் வந்து ரொம்ப களைப்பில் வந்து மயக்க நிலையில் ஒரு இடத்துல வந்து சோர்வாக அமர ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் கூட வந்த நாய் அவருக்கு மன்னருக்கு வந்து குடிக்க நீர் இல்லாமல் சோர்ந்து கிடந்திருந்ததை பார்த்துட்டு அந்த நாய் வந்து இந்த குளக்கரைக்கு ஓடியாந்து தன்னுடைய உடலை முழுவதாக நனைச்சி மன்னர் மேலே போயிட்டு வந்து அந்த நாய் உதறுது. அப்போ மன்னருக்கு வந்து விழிப்பு வந்து மன்னர் சகஜ நிலைமைக்கு வந்து நீர் அருந்துறதுக்கு இந்த குளக்கரையை நோக்கி மன்னர் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த குளக்கரையில் மன்னர் கண்ட காட்சி வந்து மிகவும் பிரமிக்கத்தக்க விதமாக இருந்துச்சு. அதாவது வந்து இந்த குளக்கரையில் வந்து மேல் நோக்கி தண்ணீரை வந்து பீச்சி அடிச்சுக்கிட்டு ஒரு அம்மன் சிலை வெளிவர்ற மாதிரி வந்து மன்னருக்கு தோன்றுச்சு. அப்போ மன்னர் வந்து நீண்ட நேரம் காணோம்னுட்டு படை தளபதிகள்லாம் மன்னரை தேடி இந்த இடத்துல வந்து சேர்றாங்க. மன்னரை தேடிக்கிட்டு வந்தவங்க கிட்ட மன்னர் வந்து அந்த இரைச்சலோட அம்மன் வெளிப்படுறதை பார்த்து அந்த சிலையை வெளியில் எடுக்கும்படி ஆணையிடுறாரு. உடன் வந்தவங்க வந்து அந்த சிலையை வந்து வெளியில் எடுத்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல மன்னர் வந்து சாஞ்சி அம்மனை வந்து வழிபட தொடங்குறாரு. வழிபட்டு அம்மனுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ஆலயம் எழுப்புறதுக்கு வந்து தயார் செய்து அந்த இடத்துல வந்து மன்னர் ஒரு ஆலயம் எழுப்புகிற முயற்சியில் வந்து இது பண்ணுறாப்புல. அதாவது வந்து அந்த நாளில் வந்து இது இந்த இடம் வந்து காடாக இருந்ததுனாலையும் இந்த ஊற்றுல இருந்து அம்மன் கிடைச்சதுனாலையும் ஊற்றுக்காடு எல்லை அம்மன் அப்படின்னு வந்து பேர் வச்சு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மன்னருடைய தளபதியில் ஒருத்தருடைய கனவுல வந்து அம்மன் ஒரு நாள் தோன்றுறாங்க. அம்மன் தோன்றி அம்மன் வந்து ஒரு தன்னுடைய அந்த மெய்க்காப்பாளர்கிட்ட வந்து ஒரு நிகழ்வை சொல்கிறாங்க. அதாவது வந்து தன்னை ஊரின் கிழக்கு பகுதியில் வைத்து வணங்கும்படி வந்து அம்மன் வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. அதன்படியே வந்து கிழக்கு பகுதியில் வச்சு அம்மனை வந்து ஒரு கோவில் எழுப்பி ஊர் மக்கள் சார்பில் வந்து மன்னர் அமைச்சு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வழிபட்ட ஆரம்பித்த காலத்தில் உடனே வந்து அம்மனுடைய அந்த உக்கிர பார்வைப்பட்டு அம்மனுக்கு நேர் எதிரே இருந்த பகுதி வந்து தீப்பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போ பூசாரி வந்து ஒரு அறிவுரை வழங்குறாரு. அம்மனுடைய சிலையை வந்து நேராக பார்த்தபடி வைக்காமல் சற்று தள்ளி வைக்கும்படி சொல்கிறார். பூசாரி சொன்னபடி வழிபட்டதுனால அம்மன் வந்து சாந்தம் அடைஞ்சு அமைதியாக ஆனதாக வந்து இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு உண்டு. இந்த கோவில் உள்ள நுழையும் போதே 4 கால் மண்டபம், பலிபீடம், கொடிமரம்னு அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதுபோல் வேறு கோயில்களில் வந்து பலிபீடம் வந்து வட்ட வடிவமாக தான் இருக்கும் மற்ற கோயில்களில். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் பலிபீடம் வந்து கூம்பு வடிவில் இருக்கும். இதை பார்க்குறதுக்கே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதனாலேயே இந்த ஊரை சேர்ந்தவங்களுக்கு வந்து எதுவும் காற்று கருப்பு, கெட்டது எதுவுமே வந்து இந்த ஊர் உள்ள வந்து அண்டலை அப்படின்றது வந்து இந்த ஊரில் இருக்கவங்களுடைய ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. கோவிலுடைய கருவறைக்கு முன்னாடி துவார பாலகர்களும் அப்புறம் 7.5 அடி உயரம் கொண்ட ஒரு காளிகாம்பாள் சிலையும் இருக்குது. கருவறைக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா வராகி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, துர்க்கை, ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணுன்னுட்டு இந்த உருவத்தெல்லாம் வந்து பொறிச்சு வச்சுருக்கிறாங்க. அதுபோல் நவகிரகங்கள் சிலையும் வந்து உள்ளே இருக்குது. அதுபோல் வந்து சிவனுக்கு சிவன், பார்வதி, விநாயகர் இவங்களுக்கும் வந்து உள்ளே வந்து சிலைகள் வந்து தனித்தனியாக அழகான முறையில் அமைஞ்சிருக்கு. 109 சிற்பங்கள் அடங்கிய 5 நிலை ராஜகோபுரம் வந்து காட்சி தருது. இந்த ராஜகோபுரம் உச்சியில் வந்து இருக்கிற கலசங்களில் வந்து ஒன்று வந்து தங்க கலசம். அது மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வந்து கூட்டம் வந்து கோவிலில் வந்து அதிகமாகவே காணப்படும். அதுபோல் இந்த குளம், கோவிலுக்கு சொந்தமான இந்த குளம், இந்த குளத்தில் நடந்த நிகழ்வு தான் முன்னாடி. அந்த கோவில் குளத்தில் நீராடிட்டு வேப்பலை வந்து மேலே அணிஞ்சு பச்சரிசியும் வெல்லமும் வச்சு பொங்கல் வச்சு மாவிளக்கு நம்ம போட்டோன்னா வந்து திருமணம் வந்து கை கூடும். அதுபோல் வந்து தீராத நோய்கள் ஏதாச்சும் இருந்தாலும் வந்து குணமாகுதுன்ட்டு வந்து பல பேரோட நம்பிக்கை. அதுபோல் இந்த புது கார் வாங்கி படைக்கிறது, தன்னுடைய வீட்டுக்கு தேவையான பொருள் எது வாங்கினாலும் வந்து இந்த கோவிலில் வந்து முதல் முதல்ல வந்து படைச்சிட்டு நம்ம நேரத்தை நம்ம அடுத்த செயல்களில் ஈடுபடணுன்றது வந்து பலரோட நம்பிக்கையாகவும் இருக்குது. அதுபோல் வந்து பலருக்கு வந்து இந்த கோவில் வந்து குலதெய்வமாகவும் இருக்குது. அதுபோல் அவங்களுடைய நேர்த்தி கடன் வந்து பலதையும் வந்து இந்த கோவிலில் வந்து செய்கிறாங்க. அதுபோல் வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனவங்களுடைய குறைகள் வந்து உடனே தீர்ந்து போனதாக வந்து பலரும் சொல்கிறாங்க. வாய்ப்பு இருந்தாக்கா அவசியம் இந்த கோயிலுக்கு நீங்களும் ஒரு தடவை. அதுபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கோவிலில் இருக்கிற அலரி மரத்தில் வந்து தொட்டில் கட்டி தன்னுடைய வேண்டுதலை வந்து இங்கே செய்கிறாங்க. அம்மனுக்கு வந்து பிரசாதம் வந்து உப்பில்லாத பொங்கல் வச்சு இங்கே படைக்கிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அதுபோல் வர பக்தர்களுக்கும் அந்த பிரசாதத்தை வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரியணும், அதானே? வாங்க, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க வாலாஜாபாத் அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்து நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பயணப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த கோவிலுக்கு வந்து செல்கிறதுக்கு அங்கேருந்தே வந்து பேருந்து வசதியெல்லாம் உண்டு. உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனை, தன்னுடைய எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து இந்த எல்லையம்மனுக்கு கோவிலில் வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து தரிசனம் செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த எல்லையம்மன் கோவிலுக்கு வந்து சொன்னவங்களுடைய குறை வந்து தீர்ந்ததாக தான் வந்து வரலாறு உண்டு. அதனால் அவசியம் நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வாங்க.